வணக்கம். தமிழன் செய்திகள். புதுக்கோட்டையில் விழிப்புணர்வு ஓவியம் மற்றும் பேச்சு போட்டி நடைபெற்றது. புதுக்கோட்டையில் விழிப்புணர்வு ஓவியம் மற்றும் பேச்சு போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் கலந்து கொண்டு தலைமை வகித்து போட்டியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் மஞ்சள் பையினை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தென்காசியில் பட்டுக்கோடு உற்பத்தி விவசாயிகள் சங்க மாநில தலைவர் பேட்டியளித்துள்ளார். தென்காசியில் நன்னகரம் அங்காடியில் பட்டு விவசாயிகளை தரக்குறைவான வார்த்தைகளால் பேசும் நூற்றுப்பாளர் மீது விசாரணை செய்ய வேண்டும். தரமான முட்டை மற்றும் தரமான இளம் புழுக்களை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். 2023-24 ஆண்டு காப்பீடு திட்டத்தில் விண்ணப்பம் செய்த விவசாயிகளுக்கு முழு இழப்பீடு தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தென்காசி நன்னகரத்தில் உள்ள பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் அருண் சங்கர் தலைமையில் கவன ஈர்ப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. ராசிபுரத்தில் பட்டா கொடுத்த இடத்தை காணவில்லை என வட்டாட்சியர் அலுவலகத்தில் திருநங்கைகள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். ராசிபுரத்தில் பட்டா கொடுத்த இடத்தை காணவில்லை என வட்டாட்சியர் அலுவலகத்தில் திருநங்கைகள் தர்ணாவில் ஈடுபட்ட நிலையில் ராசிபுரத்திலிருந்து ஆத்தூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டு வருவதால் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் பட்டா கையில் இருந்தும் நிலம் எங்கே என்பது குறித்து விளக்கமளிக்காமல் அதிகாரிகள் இழுத்து அலக்கடிப்பதால் ஆத்திரமடைந்த திருநங்கைகள் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். திருநெல்வேலி மாநகர பகுதிக்குள் மதுபான கடையில் பூட்டை உடைத்து பணம், மது பாட்டில்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாநகர பகுதிக்கு உட்பட்ட தச்சநல்லூர் அருகே வடக்கு புறவழி சாலையில் ரயில்வே மேம்பாலத்திற்கு இடையே டாஸ்மாக் மதுக்கடை செயல்பட்டு வருகிறது. இதனிடையே கடையின் மேற்பார்வையாளர் ஆனந்த் கடையை அடைத்துவிட்டு சென்ற நிலையில் இன்று காலை 11:50 மணிக்கு மீண்டும் கடையை திறக்க விற்பனையாளர்களுடன் வந்துள்ளார். அப்போது கடையின் ஷட்டர் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததை தெரியவந்ததை அடுத்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகர்கோவிலில் கலப்பை மக்கள் இயக்க தலைவர் பிடி செல்வகுமார் பேட்டியளித்துள்ளார்.
நாகர்கோவில் கலப்பை மக்கள் இயக்க தலைவர் பிடி செல்வகுமார் பேட்டியளித்துள்ளார். அப்போது பேசிய அவர், மறைந்த விஜய் கட்சியின் நிர்வாகி பல்வேறு வகையில் உதவிகள் செய்துள்ளார். அவருக்கு கலப்பை மக்கள் இயக்கம் சார்பில் உதவி செய்துள்ளோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் தனக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கினார். கன்னியாகுமரி தொகுதியை மாநிலத்தின் முதன்மை தொகுதியாக மாற்றுவேன். தற்போது விஜயின் கட்சி ஆலமரம் போல் வளர்ந்துள்ளது. அவரது கட்சியில் இணைவதற்கு பெரிய ஜாம்பவான்கள் வந்த வண்ணம் உள்ளனர். விஜய் இந்த அளவிற்கு முதன்மை இடத்திற்கு வருவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்தோம். அரசியலிலும் அவர் முதன்மை இடத்திற்கு வருவார் என தெரிவித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலையில் மனிதநேய மக்கள் கட்சியின் 17ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மத நல்லிணக்கத்தை போற்றும் விதத்தில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழா இன்று நடைபெற்றது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலையில் மனிதநேய மக்கள் கட்சியின் 17ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மத நல்லிணக்கத்தை போற்றும் விதத்தில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மத நல்லிணக்க நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டு இதில் கோவை தெற்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் முகமது மைதீன், ஆனைமலை நகர் தலைவர் சாகுல் ஹமீது, பஷீர் அகமது, முகமது பாரூக், ஷாஜகான் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆனைமலையில் ஜாக் பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பாக நல்லொழுக்க பயிற்சி முகாம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் ஜாக் மர்க்ஸ் நிர்வாகம் சார்பாக போதையில் இன்றைய இளைஞர்கள் சமுதாயம் என்ற தலைப்பில் நல்லொழுக்க பயிற்சி முகாம் தலைவர் அசன் உதீன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நல்லொழுக்க பயிற்சி வகுப்பில் டாக்டர் முபாரக் முதனி போதையும் இன்றைய இளைஞர் சமுதாயம் என்ற தலைப்பில் இளைஞர்கள் விழிப்புணர்வு சிறப்பை ஆற்றினர். இப்பயிற்சி வகுப்பில் ஆண்கள் பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோவை தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் 27ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு RS புரம் பகுதியில் புஷ்பஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. கோவை தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் 27ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு RS புரம் பகுதியில் புஷ்பாஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. கோவை தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் 27ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு RS புரம் பகுதியில் நடைபெற்ற புஷ்பாஞ்சலி நிகழ்வில் பாஜக தேசிய இளைஞரணி தலைவர் தேஜஸ்வி சூர்யா, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன், பாஜக மாநில பொருளாளர் RS Sekar ஆகியோர் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். திருவண்ணாமலையில் 15 கோடி ரூபாய் மதிப்பில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை இன்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் துவங்கி வைத்தார்.
திருவண்ணாமலை பகுதியில் இயங்கி வரும் தனியார் மருத்துவமனைக்கு மாவட்ட ஆட்சியர் வளாகம் மற்றும் அடி அண்ணாமலை முதல் மருத்துவக் கல்லூரி வரை நோயாளிகளுக்காக இலவச பேருந்து நிகழ்வை இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் துவங்கி வைத்தார். வேதாரண்யத்தில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் பேருந்து நிலையம் எதிரே ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் சார்பாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் தட்சிணாமூர்த்தி, ரவி முத்துசாமி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட ஆண் பெண் அரசு பணியாளர்கள் பங்கேற்றனர். கோடியக்காடு அவுலியாக்கனி தர்கா சந்தனக்கூடு ஊர்வலத்தில் இந்துக்கள் சீரணி கொடுத்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்காடு அவுலியாக்கனி ஒய்யுல்லா தர்காவில் சந்தனக்கூடுகளுக்கு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூடு ஊர்வலத்தை தமிழ்நாடு தர்கா கமிட்டி தலைவர் பாகர் அலி சாஹிப் தொடங்கி வைத்தார். சந்தனக்கூடு ஊர்வலத்தில் கோடியக்கரை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன், சமூக ஆர்வலர் அனந்தராமன், ஜாமத் மன்ற தலைவர் ரசீது அகமது உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் நுழைவாயில் அருகே பயன்பாட்டில் இல்லாத சுமார் 1 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இடித்து அகற்றப்பட்டது. பெரம்பலூர் நகராட்சியில் ஒரு வருடத்திற்கும் மேலாக பயன்பாட்டில் இல்லாத டேங்கை இடித்து அகற்றப்படுத்த நகராட்சி முன்வந்தது. அதன்படி வெற்றிகரமாக இடிக்கப்பட்டு எந்தவித சேதாரமும் இல்லாமல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வேகமாக கீழே சாய்க்கப்பட்டது. இடிக்கும் பணியை திருச்சி மாவட்ட லால்குடி பகுதியைச் சேர்ந்த கண்ணன் குழுவினர் சிறப்பாக செய்தனர். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சரிந்து விழுந்ததை பொதுமக்கள் ஏராளமானோர் பாதுகாப்பாக நின்று பார்த்தும் செல்போனில் படம் பிடித்தும் சென்றனர். செங்கல்பட்டு அரசு பள்ளி வளாகத்தில் அடையாளம் தெரியாத சடலம் மீட்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு நகராட்சி தொடக்கப்பள்ளியில் அமைந்துள்ள புத்தேரி பள்ளி வளாகத்தில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கிடைப்பதாக செங்கல்பட்டு நகர போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் காவல்துறையினர் விரைந்து வந்து இறந்தவர் யார் என அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இறந்த நபர் அப்பகுதியில் சில நாட்களாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் நபர் என அடையாளம் கண்டப்பட்டது. அவர் பெயர் தெரியாத நிலையில் அழுகிய நிலையில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் தற்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பாப்பிரெட்டிப்பட்டி பேருந்து நிலையம் அருகே புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த 40 வீரர்களுக்கு 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பேருந்து நிலையம் அருகே புல்வாமா பகுதியில் நடந்த தாக்குதலில் உயிரிழந்த 40 வீரர்களுக்கு 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ராணுவ தலைமை காவலர் இளையராஜா, அறிவழகன், இருள்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குமார் மற்றும் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு உயிரிழந்த ராணுவ வீரர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை தூவி அஞ்சலி செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஆனைமடை சாரார் அருகே ஒரு சில நாட்களுக்கு முன் தூர்வாரப்பட்ட சாணல் பகுதியில் தற்போது கழிவுகளை கொட்டுவதால் சுகாதார கேடுகள் ஏற்பட்டு துர்நாற்றம் வீசி நோய் தொற்றுகள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஆனைமடை சாரூர் அருகே ஒரு சில நாட்களுக்கு முன் தூர்வாரப்பட்ட சாணல் பகுதியில் தற்போது கழிவுகளை கொட்டுவதால் சுகாதார கேடு ஏற்பட்டு துர்நாற்றம் வீசி நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அவல நிலையை வெளிக்கொண்டு வர தமிழன் தொலைக்காட்சிக்கு சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்துள்ளார். மதுராந்தகம் வடக்கு ஒன்றியத்தின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்துலட்சுமி அவர்களுக்கு முன்னாள் மண்டல தலைவர் சசிகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு ஒன்றியத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள துணைத் தலைவர் முத்துலட்சுமி அவர்களுக்கு முன்னாள் மண்டல தலைவர் சசிகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதில் கிளை தலைவர் சம்பத் மற்றும் முன்னாள் பிரச்சார பிரிவு ஒன்றிய செயலாளர் அகிலாண்டம், முன்னாள் தொழில் பிரிவு செயலாளர் SR Prakash, ஒன்றிய நிர்வாகி S Ponnammal மற்றும் ஒன்றிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வி மில்லா மற்றும் கிளை நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டிலிருந்து செல்லும் மின்சார ரயில்கள் பனிமூட்டம் காரணமாக 15 நிமிடம் தாமதமாக இயக்கப்படுகின்றன. செங்கல்பட்டு மாவட்டம் உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தற்போது பனிமூட்டம் காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக செங்கல்பட்டிலிருந்து இயக்கப்படும் மின்சார ரயில்கள் 15 நிமிடம் காலதாமதமாக செல்கின்றன. மேலும் சிக்னல் விளக்குகளில் வெளிச்சம் பனிமூட்டம் காரணத்தால் தெளிவாக தெரியாததால் மிதமான வேகத்தில் இயக்கப்படுகிறது. இதனால் அனைத்து ரயில்களும் 10 முதல் 15 நிமிடங்கள் வரை காலதாமதமாக சென்னைக்கு செல்கின்றன. கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் 2025ஆம் ஆண்டின் ஹிலாக்ரிக்ஸ் கலை விழா கோலாகலமாக நடைபெற்றது. கோவை அவிநாசியில் உள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் ஆண்டுதோறும் ஹிலாக்ரிக்ஸ் எனும் தலைப்பில் தென்னிந்திய அளவிலான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிகழ்ச்சியில் காலை முதலே நடனம், பாட்டு, வினாடி வினா, ஃபேஷன் ஷோ, முக அலங்காரம், கோலம், புகைப்பட போட்டி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, மதுரை, திருச்சி, கரூர் என பல்வேறு பகுதிகளிலிருந்தும் 2000த்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
குமரி மாவட்டம் முழுவதும் ஒட்டியுள்ள போஸ்டரால் பரபரப்பு நடவடிக்கை எடுக்க கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தனர். ராதாபுரம் தொகுதியில் கேரளாவிற்கு கனிம வளம் கொண்டு செல்ல 20 குவாரிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதால் இதில் சபாநாயகருக்கு கடத்தலில் தொடர்பான என பாமகவினர் குமரி மாவட்டம் முழுவதும் ஒட்டியுள்ள போஸ்டர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இதன் மீது நடவடிக்கை எடுக்க கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தனர். செங்கம் அடுத்த பரமநந்தம் பகுதியில் 107ஆம் ஆண்டு எருதுவிடும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கம் அடுத்த பரமந்தல் பகுதியில் 107ஆம் ஆண்டு எருதுவிடும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த போட்டியில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தனர். ஜோலார்பேட்டை தொன்போஸ்கோ பள்ளியில் 25 வகையான மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் தடகள சங்கம், திருப்பத்தூர் மாவட்ட உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் கழகம், மாவட்ட கொக்கோ கழகம், படித்துறை புத்தக அறக்கட்டளை மற்றும் caring the nature and All India Book of Record இணைந்து நடத்தும் ஐயன் திருவள்ளூர் திருக்குறளின் மேன்மையை விளையாட்டு வீரர்களுக்கு வலியுறுத்தி 133 விளையாட்டு வீரர்கள் கடிதம் மூலம் திருக்குறள் எழுதுதல், 133 திருவள்ளுவர் சிலைக்கு பென்சில் மூலம் வண்ணம் தீட்டுதல், 25 மரக்கன்றுகள் நடுதல், கின்னஸ் சாதனை படைத்தவர்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சிக்கப்பூவந்தி கிராமத்தில் கன்றுவிடும் விழாவில் 250 கன்றுகள் பங்கேற்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆலப்பட்டி அருகே உள்ள சிங்கப்பூவந்தி கிராமம் பொங்கல் பண்டிகையை ஒட்டி முதலாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஆலப்பட்டி, கிருஷ்ணகிரி, கருவூர், பேரிகை, ஒசூர், தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து 250 கன்றுகள் பங்கேற்றன. சென்னையில் சந்தை காதலர் வார 10ஆம் நாள் இந்தியாவின் பாரம்பரிய கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்பனை கண்காட்சி தொடங்கியது. சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் இன்று முதல் 10 நாட்களுக்கு இந்தியா முழுவதிலும் உள்ள அழகிய கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்களை பார்த்து வாங்குவதற்கான சிறந்த விற்பனை கண்காட்சி தொடங்கியது. கைத்தறிகள், கைவினைப் பொருட்கள், பாரம்பரிய ஜவுளிகள், ஜெய்ப்பூர் நகைகள், மூங்கில் கலை மற்றும் கைவினைப் பொருட்கள், பழங்கால தளவட்டுகள், வீடு அலங்கார பொருட்கள் விற்பனையில் இடம்பெற்றுள்ளதாக ஜெய்தன் நஸ்ரே கூறினார். கும்பகோணம் சிவசேனா கட்சி சார்பில் புல்வாமா தாக்குதலில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சிவசேனா கட்சி சார்பில் வீரமரணம் அடைந்த தேசத்தின் இராணுவ வீரர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் அம்மாதத்தினர் சிவசேனா கடைசி அலுவலகத்தில் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிவசேனா கட்சி மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த் தலைமையில் மலர் தூவி நினைவேந்தல் மரியாதை செய்யப்பட்டது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் கூட்டமைப்பு நலச்சங்க சார்பில் புல்வாமா தாக்குதலில் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி மற்றும் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் கூட்டமைப்பு நலச்சங்க சார்பில் புல்வாமா தாக்குதலில் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி மற்றும் கவனஈர்ப்பு போராட்டம் கூட்டமைப்பு சங்கத்தின் தலைவர் SK Srinivasan மற்றும் டாக்டர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளரின் சந்திரன், அறந்தாங்கி குணா உட்பட சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். கோவை சௌரிபாளையம் பகுதி உடையம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் காதலர் தின விழா மற்றும் புல்வாமா தாக்குதல் மற்றும் பல்வேறு இந்திய தேசத்தின் பாதுகாப்பு நிகழ்வுகளின் உயிரிழந்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வீரவணக்க நாள் நடைபெற்றது. கோவை பீளமேடு காந்தி மாநகர் பகுதியில் உள்ள அனைவருக்கும் அன்பு இல்ல ஆதரவற்றோர் காப்பகத்தில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரி சங்கர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் ஆதரவற்ற இல்லங்களில் உள்ள குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு காதலர் தினத்தை முன்னிட்டு ரோஜா பூக்களை வழங்கி அன்பை பரிமாறி மகிழ்ந்தனர். கோவை சுக்கிரவாரப்பேட்டை பகுதியில் அருள்மிகு பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் 52வது தைப்பூச திருத்தேர் திருவிழா அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. கோவை சுக்கிரவான்பேட்டை பகுதியில் உள்ள அருள்மிகு பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் 52வது தைப்பூச திருத்தேர் திருவிழா அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இத்திருவிழாவானது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி துவங்கி 17ஆம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. 1ஆம் தேதி கிராம சாந்தி பூஜையுடன் தொடங்கி கணபதி வழிபாடு, வாஸ்து சாந்தி, அபிஷேகம், யாகசாலை பூஜை, கொடியேற்றம், சுவாமி திருவீதி உலா, தீபாராதனை என பல்வேறு நிகழ்ச்சியை தொடர்ந்து திங்கட்கிழமை அன்று அபிஷேக யாகசாலை பூஜை, தீபாராதனை மற்றும் திருக்கல்யாண உற்சவம் விழா மற்றும் சுவாமி திருவீதி உலா மிக சிறப்பாக நடைபெற்றது. கோவை வதம்பச்சேரி பகுதியில் காலை கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டதால் அந்த பகுதி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. கோவை வதம்பஞ்சேரி பகுதியில் காலை கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலைகளில் செல்லும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் முகப்பு விளக்கள் எரியவிட்டபடி சென்றனர். மேலும் இரவில் கடும் குளிர் ஏற்பட்டு அதிகாலை வதம்பஞ்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்படுவதால் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது.
தர்மபுரியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தர்மபுரியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் தர்மபுரி மாவட்ட கலெக்டர் சதீஷ் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். உடன் தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி, முன்னாள் MLA தடகம் சுப்பிரமணியம் மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த வேலைக்கு முகாமில் 200க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் பங்கேற்றனர். புதுக்கோட்டையில் செய்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் புதுக்கோட்டையில் உள்ள ரோஜா இல்லம் என்ற விருந்தினர் மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் லஞ்ச ஊழல் முறைகேடு இவற்றெல்லாம் எதிர்த்து போராடுகிற கட்சிகள், அமைப்புகள் ஆகிய கட்சிகளுடன் கலந்து பேசி எதிர்வரும் காலத்தில் நல்ல முடிவு எடுத்து நாங்கள் அறிவிக்க உள்ளோம். புதுக்கோட்டையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் பேட்டியளித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு திட்டங்களின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியம் பிள்ளையார் நத்தம் ஊராட்சியில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் 31 வீடுகளின் கட்டமைப்பு பணிகள், ஊரக வீடுகள் சீரமைப்பு திட்டத்தில் 39 வீடுகளின் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது வட்டார வளர்ச்சி அலுவலர் அருள்கலாவதி, உதவி பொறியாளர் ராமநாதன் மற்றும் துறை அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பலர் உடனிருந்தனர். புதுக்கோட்டையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டியளித்தார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, அண்ணா அறிவாலய செல்களை அகற்றுவேன் என்று அண்ணாமலையின் பேச்சு இதேபோல முட்டாள்தனமான பேச்சு என்றும், மேலும் அண்ணாமலை அல்லது அவரது தாத்தாவே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசினார். ஹோலி கிராஸ் ஆங்கிலோ இந்தியா மேல்நிலைப் பள்ளி மாணவிக்கு NCC குடியரசு தின முகாமில் கலந்து கொண்டதற்கு பதக்கம் வழங்கப்பட்டது. திருநெல்வேலியுடன் இணைந்து தூத்துக்குடி ஹோலி கிராஸ் ஆங்கில இந்திய ஹையர் செகண்டரி பள்ளியை சார்ந்த கோஷா என்ற மாணவிக்கு அவரது பெற்றோர்கள் முன்னிலையில் ஆசிரியர் சீனியர் செலின் மற்றும் NCC அதிகாரிகள் லொலிட்டா ஜூட் ஆகியோரால் பதக்கம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளி ஆண்டு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆர். மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பில் மாநில அளவில் நடைபெற்ற தேக்வாண்டோ மற்றும் குத்துச்சண்டை விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்று தங்கம், வெள்ளி, வெண்கலம் பதக்கங்களை வென்ற மாணவ மாணவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டணியில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் பள்ளி கல்வித்துறையால் மாணவ மாணவிகளுக்கான தேக்வாண்டோ மற்றும் குத்துச்சண்டை விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்று தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்கள் வென்று நமது மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளை நேரில் சந்தித்து மாவட்ட ஆட்சியர் தலைவர் தினேஷ்குமார் வாழ்த்துக்களை தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் கிராமர் கமிட்டி நிர்வாகிகள் அடையாள அட்டை வழங்கும் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் கிராமர் கமிட்டி நிர்வாகி அடையாள அட்டை வழங்கும் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்றது. இந்த விழா பொதுக்கூட்டத்தில் அறிமுகமாக தமிழ்நாடு காங்கிரஸ் அமைப்பு மேலாண்மை குழு முன்னாள் சிறுபான்மை ஆணையர் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் மற்றும் அவர்கள் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கினார். வால்பாறை அருகே ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை ஸ்டான்போர் சந்திப்பு அருகில் ஜாக்டோ ஜியோ சார்பில் ஒருங்கிணைப்பாளர் வசந்தகுமார் தலைமையில் முன்னிலை பரமசிவம், பன்னீர்செல்வம், ரஞ்சித்குமார், பாஸ்கர் இளங்கோ, கோபாலகிருஷ்ணன், முத்தையாசாமி ஆகியோர் முன்னிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகரில் ஜாக்டோ ஜியோ சார்பில் போராட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ சங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் வாஞ்சிநாதன் பாண்டித்துரை மற்றும் மாவட்ட செயலர் கண்ணன் ஆகியோர் தலைமையில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சங்கத்தில் உள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வால்பாறை மானாம்பள்ளி வனப்பகுதியில் இனச்சேர்க்கையின் போது உயிரிழந்த பெண் காட்டு யானை நல்லடக்கம் செய்யப்பட்டது. கோவை மாவட்டம் மானாம்பள்ளி ஓய்வு விடுதி அருகில் உள்ள ஆற்றோற்ற பகுதியில் காயத்தினால் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த பெண் காட்டு யானை உயிரிழந்தது. இந்த நிலையில் துணை இயக்குநர் உத்தரவின்படி உதவி வன பாதுகாவலர் செல்வி பிரியதர்ஷினி தலைமையில் வனச்சரக அலுவலர் கிரிதரன் மற்றும் வனவர் முத்துமாணிக்கம், களப்பணியாளர்கள் NCF Ganesh Raghunathan, வனக்கால்நடை மருத்துவர் விஜயராகவன் மற்றும் வனக்கால்நடை மருத்துவர் மரு சுகுமாரன் கோவை ஆகியோரால் காட்டு யானையின் உடல்கூறு பரிசோதனை செய்யப்பட்டது. பின்பு யானையை அதே பகுதியில் நல்லடக்கம் செய்யப்பட்டன.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற மந்தாரம் பத்தேஸ்வரி அம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழாவில் பால்குட பவனி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற மந்தாரம் பத்தேஸ்வரி அம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த பவனியில் நூற்றுக்கணக்கான ஆண் பெண் பக்தர்கள் பால் நிறைக்கப்பட்ட குடத்துடன் செண்டை சிங்காரி மேளம் முழங்க அலங்கார விளக்கு கட்டுகளுடன் பெண்கள் தலாபலி முத்துக்குடை ஊர்வலத்துடன் குன்னத்தூர் காஞ்சிபுரம் புலிங்க விளாகம் வழியாக ஆலயத்தை சென்றடைந்ததும் அம்மனுக்கு பால், இளநீர், குங்குமம், சந்தனம் உட்பட திவ்ய பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. மதுரை ஊத்தங்குடி பகுதியில் இந்தியா யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொஹிதீன் தலைமையில் நடைபெற்றது. மதுரை ஊத்தங்குடி பகுதியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொஹிதீன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில முக்கிய நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நவாஸ்கனி, வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல நிர்வாகிகள் பொதுக்குழுவில் பங்கேற்றனர். மேலும் இந்த பொதுக்குழு வாயிலாக 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் ராமலிங்க அடிகளார் விடுதியில் பள்ளி மாணவர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மருத்துவ அமைப்பாளர் டாக்டர் முத்துக்கருப்பன் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மாத்தூர் ராமலிங்க அடிகளார் விடுதியில் பள்ளி மாணவர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன், பொறுப்பாளர் மணிமாறன், நிகழ்வில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் இருந்தனர். வேலூரில் வாசன் கண் மருத்துவமனை புதுப்பொலிவுடன் திறக்கப்பட்டது. வேலூரில் வாசன் ஐகேர் மருத்துவமனை ASG மருத்துவர் குழுமத்துடன் இணைந்து புதுப்பிக்கப்பட்ட மருத்துவமனை கிளையை வேலூர் MLA Karthikeyan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து வாழ்த்தினார். இதில் வாசன் கண் மருத்துவமனைகளின் தலைமை இயக்குனர் கமல் பாபு தலைமை வகித்தனர். மாநகராட்சி மேயர் சுஜாதா, ஓய்வு பெற்ற ஆசிரியர் சங்கர், தலைவர் ஜோதியப்பன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வில் சந்திரமுருகேசன், கிருத்திகா, சுந்தரி, திவ்யா, சக்தி திவாரி, பகூர் அகமது, சிரிஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் மனிதநேய வணிகர்கள் சங்கம் சார்பில் வணிகர்களை காப்போம் வாழ்வுரிமை பாதுகாப்போம் என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் தனியார் மண்டபத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் மனிதநேய வணிகர் சங்கம் சார்பில் வணிகர்களை காப்போம் வாழ்வுரிமை பாதுகாப்போம் கருத்தரங்கம் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் அப்துல் முனாய்ப் தலைமையில் நடைபெற்றது. கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளராக மமக மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பர யாக்கூப் கலந்து கொண்டு வணிகர்களின் வாழ்வாதாரம் பாதுகாப்பு குறித்து, அவர்களுக்கு வியாபாரம் செய்யும் போது ஏற்படும் இடையூறுகள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் கூறி சிறப்புரையாற்றினார்.
புதுக்கோட்டை நீலம் 3ஆம் வீதியில் மாணவர்கள் தங்கும் விடுதி திறக்கப்பட்டன.
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை நீலம் 3ஆம் வீதியில் மாணவர்கள் தங்கும் விடுதி திறக்கப்பட்டன. இதில் சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நல அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அருணா, புதுக்கோட்டை மாநகர மேயர் திலகவதி செந்தில் மற்றும் அரசினர் மாணவர் விடுதியின் அமைப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர் விடுதியினை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.